அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து எருக்கன் இலை செடியோட இலையில் நாம் இந்த வசிய முறையை கையாள போகிறோம். இது வந்து ரொம்ப பழமையான, அதே சமயத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை பக்காவாக தரக்கூடிய ஒரு வசிய முறை. பழங்காலங்களில் அதிகபட்சமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வசிய முறை இது. காலப்போக்கில் இது வந்து வழக்கழிஞ்சு போச்சு, யாருமே பயன்படுத்துறதில்லை. விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக இருக்கலாம். இதில் ஜனங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதுங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல். ஆனால் நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய ஒரு பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை. செலவே இல்லாமல் நீங்கள் ஒருத்தரை எளிதாக நீங்கள் வசியம் செய்து கொள்ளலாம். உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்களிடம் வந்து சேர்வதற்கு அவங்க எங்கே இருக்கார் என்ன ஆனார்னு தெரியலன்னு கூட சில பேர் அவசரப்படுவாங்க. அவர் உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கும் உங்களை தொடர்பு கொள்றதுக்கும் இந்த வசிய முறை பக்காவாக வேலை செய்யும். ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கு பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமை, விரிசல் விழுந்துருச்சு, திருமணத்தில் முடியாது, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னை மறந்து அப்படின்னு சொல்லிட்டு நழுவ பார்க்குறாங்க பாருங்கள். அவங்கள உங்கள்கிட்ட திரும்ப வரவழைத்துக்கும் உங்களை திருமணம் செய்து கொள்வதற்கும் அவங்களோட மனசை மாற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணால் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா புதன்கிழமை காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். எருக்கன் செடி இருக்கிற இடமா பார்த்து போயிடுங்க. முதல்ல போயிட்டு அங்கே ஒரு இலை பறிச்சுக்கோங்க. பறிச்சுக்கிட்டு நான் கொடுக்குற அந்த சிம்பிளான இயந்திரத்தை ஸ்கெட்ச் பென்னோ பால் பென் பெனாவாலையோ நீங்கள் வரைங்க. கொஞ்சம் நூலும் எடுத்துகிட்டு போயிடுங்க கூட. ஏதாவது கருப்பு கலர் தவிர வேறு எந்த நூல் வேணாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸ்கெட்ச் பென் வந்து கருப்பு கலர் தவிர வேறு எந்த கலரில் வேணும்னாலும் நீங்கள் எழுதலாம். ஆரஞ்சு, ரெட்டு, ப்ளூ, க்ரீன் நீங்கள் எழுதுனதை அதில் பளிச்சுன்னு நல்லா உட்காரணும், அழிஞ்சு போகக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேனை எடுத்துகிட்டு போங்க. எருக்கன் இலை செடிக்கிட்டேயே உட்காந்து பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குனாக்கா நீங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து பண்ணிவிட்டு கூட மறுபடியும் அந்த எருக்கன் இலை செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நீங்கள் பாருங்கள். அந்த வசிய எந்திரத்தை வந்து நீங்கள் அந்த எருக்கன் இலை செடியில் நீங்கள் வரையணும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு பெரிய வட்டம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, நடுவில் பெரிய ஒரு வட்டம், இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. முதல்ல நீங்கள் எழுத வேண்டிய இங்கே வந்து நீங்கள் வந்து வசம் அப்படின்னு எழுதணும். வசம், இந்த இடத்துல வசம்.
இந்த இடத்துல வந்து வசம், இந்த இடத்துல வந்து வசம் அப்படின்னு வசம் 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 வசம். நடுவில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபர் அப்படின்னு எழுத முடியாததுனால அதனால் வெறும் பெயர்னு போட்டிருக்கேன். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதணும். இது வந்து இலையில நீங்கள் வரையணும், பேப்பர்லலாம் வரைஞ்சிடாதீங்க. எருக்க இலை செடிக்கிட்ட போயிட்டு நீங்கள் அங்கேயே இங்கே வரைஞ்சிடலாம். ஈஸியான வேலை, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. வரைஞ்சிட்டு பால் பென் பேனாவால் கருப்பு கலர் தவிர என்ன கலர் பேனா இருக்கோ ஸ்கெட்ச் பண்ணணும், அதில் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி பேர்லாம் போட்டு கீழே உங்கள் பேர் போடணும். உங்கள் பெயர் போட்டு இதை வந்து சுருட்டி உங்கள் நூல் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த நூலால் இந்த எருக்க இலை செடியிலேயே கட்டிட்டு வந்துடுங்க. அற்புதமான வசிய முறைங்க இது. பலர் வெற்றி கண்ட பழங்கால வசிய முறை. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு பக்கவான பலனை தரக்கூடிய பலர் வெற்றி கண்ட பழமையான வசிய முறை. உங்கள் விரும்பும் நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, அவங்க மனசு மாதிரி உங்ககிட்ட வர்றது உறுதி. இல்லை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். இந்த மாதிரி பழமையான வசிய முறைகள், மறைக்கப்பட்ட வசிய முறைகள்லாம் பல வர இருக்கின்றன. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவை நாம் சந்திக்கலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.